வணக்கம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார் புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம் மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதைப் பற்றியும் உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான எல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாக ஆழமாக சற்று சுருக்கமாக பார்ப்போம் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம் கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் கன்னியில் கேது பகவானும் மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகக் கருதப்படுகிறது ஏனெனில் புதன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை சமகிரகமாக பார்க்கிறார் எனவே புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலம் பெறுவது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பலமாக பயணிக்கிறார் புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் வருமானங்கள் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுவதால் சுபவிசேஷங்கள் கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு புதிதாக வீடு வீட்டுமனை இடம் வண்டி வாகனங்கள் வாங்குதல் உட்பட நீங்கள் நினைத்த காரியங்களை மிகச்சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றபடியே தொழிலில் நல்ல வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும் தொழிலில் அபிவிருத்தி காணக்கூடிய விதத்தில் நல்ல பல திட்டங்களும் சிறப்பாக அமையும் உணர்ச்சி குறைத்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் மனதை செலுத்துவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோகங்களை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதன் சுகஸ்தானத்திற்குள் இருப்பதால் குடும்ப சூழ்நிலைகளில் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகரமான பல நல்ல நிகழ்வுகளை இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலமாக உருவாகியுள்ளது குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக அலைச்சல்களை சந்தித்து வந்த நிலை மாறி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவற்றில் நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பலமாக புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தை பலமாக தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்வையிடுகிறார் எனவே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான மாற்றங்களை முன்னேற்றங்களை மிகவும் பலமாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பயணிக்கும்போது போது நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார் இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்குள் புதன் வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத நல்ல யோகங்கள் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை குறிக்கிறது உங்களுக்கு குரு பகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலம் இருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுவதுதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல் வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அணுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களைப் பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான் இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும் ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார் ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார் புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கண்ணிராசியில் உச்சம் பெறுகிறார் மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார் இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அணுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும் அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவிலூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது என்பது மட்டுமில்லாமல் விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் தான் இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை ஒன்பது முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும் மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்யங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னியாசி என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம் எனவேதான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது புதன் பகவானுடைய வாகனம் குதிரை புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சைப்பயிறு வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பு என்று கூறப்படுகிறது புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது திருவெங்காடு ஸ்தலபுராணம் இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம் புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை ஆயிலியம் ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம் ஆட்சி பெறுவது ஆனிமாதமாகும் இந்த புதன் வக்ரனிவர்த்தி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களெல்லாம் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் சூரியனும் புதனும் நல்ல அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் மேலும் தனாதிபதியான குருபகவான் செவ்வாய் பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருமங்கள யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள் எனவே உங்களுடைய குடும்ப வருமானங்கள் சிறப்பாக இருக்கும் என்பதால் நீங்கள் நிதி நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய அவசியமில்லை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு பிரச்சினைகளின்றி இருப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு உத்தியோகம் ரீதியாகவோ அல்லது மற்ற ரீதியாகவோ குடும்பத்தையும் மனைவி குழந்தை உறவுகள் என அனைவரையும் விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வேலைக்கு தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஜீவனகாரகரான சனி வலுவான நல்ல அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் எப்பேற்பட்ட பொருளாதார தடைகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைகிறது இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உங்களை வந்து சேரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைந்துள்ளது என்பது மட்டுமல்லாமல் உபரி வருமானங்களும் உண்டு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் அதிகம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன மேலும் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள் இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படும் சொத்துக்களை வாங்கி விற்பனை செய்கின்ற முயற்சிகள் பலிதமாகும் மேலும் இடம் வீடு வீட்டுமனை வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதிகம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன வியாபாரம் தொழில் செய்பவர்களை பொறுத்தமட்டில் இதுவரையில் நல்ல லாபமில்லை என்று வருந்தி கொண்டு இருந்தவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இந்த தருணத்தில் லாபங்கள் அதிகரிக்கும் இப்படிப்பட்ட லாபங்களை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை தொழிலை அடுத்தகட்ட உயர்நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காரணமாக உங்களுடைய உத்தியோகத்தில் காரணமே இல்லாமல் இதுவரையில் மறுக்கப்பட்டு வந்த நல்லபல சலுகைகளை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும் மேலும் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு இனிதாக கிடைக்கும் இப்படிப்பட்ட இணக்கமான சூழ்நிலையால் உங்களுக்கு உத்தியோகத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்து கிடைக்கும் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு விவசாயத்துறையில் இருப்பவர்களை பொறுத்தமட்டில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் கிடைக்கும் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்த்தல் நல்லது தாய் தாய்வழி சொந்தங்களோடு விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம் இந்த மாதிரியான நேரங்களில் நீங்களுண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று பொறுமையாகவும் நிதானத்துடனும் அமைதியாகவும் இருப்பது உங்களுக்கு சிறப்பு ஆனால் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது பரிகாரம் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்கள்